சாதாரண நேரத்தில் நீ இல்லை, மிகவும் நல்ல நேரத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். சந்தோஷமான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக நடக்கும் என்பது உன்னுடைய விதியாக இருக்கின்றது. உன்னுடைய பக்தி அதை நான் பார்த்திருக்கின்றேன். நீ என் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையை நான் உணர்ந்திருக்கின்றேன். மன தைரியத்தை யாராலும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டே இருப்பாய். சோதனைகள் வந்த பொழுதிலும் உன்னை யாராலும் இனிமேல் ஜெயித்துவிட முடியாது. நீ பிறரை வெல்லக்கூடிய அளவிற்கு எல்லா திறமைகளும் மேம்படும். காத்திருந்ததன் பலன் பல மடங்கு உன் கரம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ என்னிடம் கேட்டு காத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கும். தீமைகளை நடக்க விட மாட்டேன், நன்மையை நிகழ்த்தி தருவேன். கண்ணீருக்கு இடம் இருக்காது. அதிக சக்தியோடு உன் திறமைகள் வெளிப்பட்டு சந்தோஷத்தை நீ அனுபவிப்பாய். சகல சந்தோஷமான செய்திகளும் இனிமேல் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்ததை முடிக்கும் வரை ஓய மாட்டாய். அதை முடித்த பின் தான் அமர்வாய். அந்த அளவிற்கு விடாமுயற்சியோடு வெற்றியை காணக்கூடிய நேரம் இது. உன் வாழ்வில் எதுவுமே இதுவரை தவறாக நடக்கவில்லை. அதுதான் உண்மை. நடந்த எல்லாமே சரியாகத்தான் நடந்தது. இன்பத்திற்காக தான் நடந்தது. அதிசயங்களுக்காகத்தான் நிகழ்ந்தது. சோதனை காலம் வருகின்றது என்றால் அது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கத்தான். எது நல்லதோ அதை தான் அனுமதித்தேன். கிடைக்காமல் இருந்தது தீமையாக இருந்திருக்க கூடும். கிடைக்காமலேயே சென்றிருந்தால் அது உன் வாழ்விற்கு கிடைத்தாலும் நன்மை பயக்காது. அதனால்தான் கிடைக்கவில்லை. நீ ஆசையாக என்னிடம் கேட்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும், ஒரு சில விஷயங்கள் இன்றளவும் நடக்காமல் தாமதிக்கும். அதை சரி செய்து உன் கரத்தில் நான் மீண்டும் தருவேன். உனக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பும் மரியாதையும் நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்க்கை இனிமேல் ஒரு வளத்தையும் தெளிவையும் பெறும். செழிப்போடுதான் இனி உன் வாழ்க்கை இருக்கும். எவ்வளவு துன்பங்களை நீ சந்தித்தாய். உன் கண்ணீரை நான் பார்த்து சோர்ந்திருக்கின்றேன். அந்த அளவிற்கு சோதனை இது நாள் வரை உன்னை ஆட்டி படைத்தது. நீ பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தாலும் உன்னை கெடுக்கத்தான் ஆளாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது உனக்கு ஆதரவாக அனைவரும் மாறக்கூடிய நிலை ஏற்படும். உன் வாழ்க்கை பாதை மிகவும் வசந்தம் நிறைந்த பாதையாக மாறும். கவலைகளை எல்லாம் தூக்கி போடு. உன் பாதை வெற்றி பாதையாக இனி மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு நேரமும் உனக்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். நீ நினைத்ததை உடனுக்குடன் சாதிப்பாய். துன்பத்தை தாங்கி தாங்கி அதிக சக்தியை பெற்றுவிட்டாய்.
பலத்தை அதிகமாக பெற்றுவிட்டாய். சோதனைகளை அனுபவித்து அனுபவித்து சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு இப்பொழுது நீ மாறிவிட்டாய். முழுமையாக உனக்குள் பல மாற்றங்கள் இப்பொழுது நிகழ்ந்திருப்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். வேதனைகளை கொடுத்து வந்த காலம் பொறுப்புகளையும் கொடுத்து கடமைகளை எப்படி செய்ய வேண்டும் பொறுப்போடு என்பதையெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்து உன்னை மெருகேற்றி விட்டது. எதையும் தாங்கும் இதயம் என்று உன்னுடைய இதயம் இப்பொழுது திகழ்கின்றது. உன் மன காயங்கள் எல்லாம் நீயே ஆற்றிக்கொண்டு சந்தோஷத்தை பெறப்போகின்றாய். நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் மிகவும் பெரிது, அரிது, மகத்துவமானது. நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டதற்கு பலன் அது, பரிசு அது. கவலையோடும் கஷ்டத்தோடும் இனிமேல் நீ வாழப்போவது இல்லை. நல்ல சிந்தனையோடு தெளிவோடு உன் செயல்கள் அனைத்துமே இருக்கும். எதற்காக கண்ணீர் சிந்தினாயோ, யாருக்காக கண்ணீர் சிந்தினாயோ அவர்களே உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்கின்ற பொழுதுதான் உன் மனம் அதிக கவலையை சந்தித்தது. யாருக்காக இத்தனை நாள் போராடினாயோ, பாடுபட்டாயோ அவர்களே உன்னுடைய அருமையையும் பெருமையையும் மதிப்பையும் புரிந்து கொள்ளவில்லை என்கின்ற பொழுது அது அந்த சோதனையை காட்டிலும் உனக்கு வலியை கொடுத்ததாக இருந்தது. ஆனால் அவர்களிடம் சற்று விலகி இருந்து உனக்கான வேலையை நீ செய்தால் அவர்கள் தானாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ எதையும் செய்ய வேண்டாம். உன் கடமையை, பொறுப்பை இறைவனுடைய துணை கொண்டு நீ செய்து வா. காலம் நேரம் வரும் பொழுது அனைத்துமே மாறும், கை கூடும். நீ நினைத்த காரியம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மாற்றம் வர வேண்டிய நபர்களிடத்தில் மாற்றமும் வரும். அதிகம் எதற்காக போராடினாயோ அது நிச்சயம் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நீ பாக்கியசாலி, யோகசாலி. இரக்கமில்லாமல் ஒரு சிலர் உன் மீது நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு பழிவாங்கும் எண்ணமும் உனக்கு எப்பொழுதும் தோன்றக்கூடாது. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நீ நல்லவனாக இருக்க வேண்டும் என்கின்ற தெளிவுதான் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். யார் தீமையை உனக்கே செய்தாலும் நீ அவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனம் தாராள குணம் படைத்ததாக இருக்க வேண்டும். இப்படி இருப்பதால் ஏமாளியாக நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று எல்லாம் தவறாக நினைக்காதே. உன்னை ஒருவர் இழந்தால் அவர்களுக்கு தான் அது ஏமாற்றமும் இழப்புமே தவிர உனக்கு அல்ல. ஏனென்றால் அந்த நிலையில் உன்னுடைய குணம் மனம் இருக்கின்றது. நீ யாரையும் இழந்து விட்டதாக நினைக்காதே, அவர்கள்தான் உன்னை இழந்திருக்கின்றார்கள். அந்த மதிப்பு தெரிய வரும் பொழுது உன் மதிப்பு கூடும். எந்த இடத்திலெல்லாம் உன் கரம் இப்பொழுது இறங்கி இருப்பதைப் போல நீ உணர்கின்றாயோ அதே இடத்தில் உயர்ந்த கரத்தோடு உன் வாழ்க்கை இருக்கும்.
மென்மையான மனதை புண்படுத்த நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் உன் மனம் பல சோதனைகளை கடந்து இப்பொழுது கல்லாக மாறிவிட்டது. உன்னுடைய மனம் கல்லாக மாறிப்போனதன் காரணம், யார் என்ன சொற்களை வீசினாலும் எந்த குறைகளை உன் மீது பாய்ச்சினாலும் அதற்கெல்லாம் அசையாமல் நீ கம்பீரமாக நிற்கப் போகின்றாய் என்பதுதான் அதன் அர்த்தம். மென்மையான குணம் கொண்ட உன்னை அவர்களை மாற்றிவிட்டார்கள். ஆனால் அதன் காரணம் இப்பொழுது நீ பலம் அடைந்திருக்கின்றாய் என்பதுதானே தவிர பலவீனமாக இல்லை. வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு இப்பொழுது நீ பல வெற்றிகளை பெறக்கூடிய அளவிற்கு இப்பொழுது நீ கம்பீரமாக எழுந்து நிற்கின்றாய். இதற்கு காரணமும் உன்னை எதிர்த்தவர்கள், மதிக்காதவர்கள், புறக்கணித்தவர்கள் தான். அவர்களுக்கும் நன்றியை சொல்லிவிட்டு கடந்து வா. நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நிறைய இருக்கின்றது. உன் இலக்கை நீ அடைவதற்கு இனிமேல் நீ உன் முயற்சிகளை வேகப்படுத்தி வெற்றியை காண்பாய். விரைந்து வெற்றியை பெறுவதற்கான வழியை கண்டுபிடிப்பாய். முக்கியமில்லாதவர்களை சற்று தள்ளி வைத்துவிட்டு உன் வாழ்விற்கு முக்கியமானவர்களை நான் அனுமதிப்பேன். அவர்களின் மூலமாக உன் வாழ்க்கை மேலும் மேலும் மெருகை பெறும். நல்ல எண்ணம் கொண்டவர்களை நான் உன்னை சுற்றி இருக்கும்படி எப்பொழுதும் வைப்பேன். அவர்களின் மூலமாக உன் வாழ்க்கை பல மடங்கு இன்பத்தை இனிமேல் பெறும். நிம்மதியில்லாத உன் வாழ்க்கை இப்பொழுது நிம்மதியை காணும். சந்தோஷமான பல செய்திகளை உன் வாழ்க்கை இப்பொழுது பெறும். நீ செய்த தியாகம் எதுவும் வீணில்லை. நீ காத்திருந்தது அந்த பொறுமை எதுவும் வீணில்லை. அதற்கான பலன்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையை தேடி வந்து விட்டது. எல்லா ரூபத்திலும் நானே உனக்கு உதவியாக வந்து உன் வாழ்க்கையை மேம்படுத்துவேன். நல்லது நடக்கும்.